எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் ஆறாவது வாரத்திலே பயணிக்கின்றோம். ஏழைகள் பேறு பெற்றோர் என்று இயேசு சொல்ல காரணம் என்ன? ஒன்று, ஏழைகள் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்வில் கடவுளை மட்டுமே முழுமையாக நம்பியிருப்பவர்கள். பிற மக்களால் எளிதிலே ஏமாற்றப்படுவதன் காரணமாகவும் ஆட்சியாளர்களின் அக்கறையை பெறாததன் காரணமாகவும் அருவருப்பானவர்களாக கருதப்படுவதன் காரணமாகவும் அவர்கள் ஏழைகளாக காணப்படுகிறார்கள். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர் என்ற எரேமியா இறைவாக்கினரின் வார்த்தைகள் ஏழைகளுக்கு பொருந்தக்கூடியனவாக இருக்கின்றன. லூக்கா ப லூக்கா இருபத்தொன்று ஒன்று தொடக்கம் நாலு பகுதியிலே இயேசு ஒரு ஏழை கைம்பெண்ணை புகழ்கிறார். ஏனெனில் அப்பெண் தன் எதிர்கால நம்பிக்கை அனைத்தையும் இறைவன் மீது வைத்து தன் பிழைப்புக்கென்று இருந்த இரண்டு காசுகளையும் காணிக்கை பெட்டியிலே போட்டிருந்தார். இரண்டாவது, ஏழையரிடம் காணப்படும் மற்றொரு நல்ல குணம், தாங்கள் வறுமை மற்றும் துன்பத்தில் வாடுவதன் காரணமாக பிறருடைய துன்பத்தையும் வறுமையையும் எளிதிலே புரிந்து கொள்ளுகின்றார்கள். மூன்றாவது, செல்வர் பெரும்பாலும் தம்முடைய நம்பிக்கையை கடவுள் மீது வைப்பதை விட செல்வத்தின் மீது வைக்கின்றார்கள். கடவுளை விட செல்வம் பாதுகாப்பானது, மேன்மையானது என்று எண்ணுகின்றனர். ஆனால் இந்த ஏழைகளோ தங்களுடைய வாழ்வு முழுவதும் கடவுளே என்ற எண்ணத்திலே வாழ்பவர்கள். செல்வம் பேராசைக்கு வழிவகுக்கிறது, மீண்டும் மீண்டும் பொருள் சேர்க்க வேண்டுமென்ற ஆவலை தூண்டுகிறது. ஆனால் ஏழைகளோ உறவை விரும்புபவர்கள். இயலாமையிலும் தங்களுடைய உறவோடு ஒன்றித்து வாழ வேண்டும் என்று ஆசை கொள்பவர்கள். அதனால் ஆண்டவர் இயேசு ஏழைகள் மேல் அதிக அக்கறை கொண்டிருந்தார்.
இதை நாம் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே புரிந்து கொண்டு ஏழ்மை வார்த்தைப்பாட்டின் மூலமாக ஏழையாக எம் நடுவிலே வந்த கிறிஸ்துவை பின்பற்றி நிலை வாழ்வை பெறுகின்ற வழிகளை கண்டுகொள்ள அழைக்கப்படுகிறோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.